இலவச டீ. விடிய காலையில் ஒரு 5:15 கிட்ட இருக்கும். விடிஞ்சும் விடியாத லேசாக பனி தூரிட்டு இருக்கும் நேரம். எப்பவும் இந்த மெயின் ரோட்டில் ஜாக்கிங் போகிறது கோபால்சாமியோட தினசரி வேலையாக இருந்துச்சு. அப்படி தான் அன்னைக்கும் அவர் ஜாக்கிங் போகும்போது வெள்ளை புகை மத்தியில் ரோடு ஓரத்தில் ஒரு புது டீ கடை. என்னடா மனுஷ நடமாட்டமே இல்லாத இந்த இடத்துல யாருக்கு இவன் டீ ஆத்துறான்னு கோபால்சாமிக்கு ஒரு சந்தேகம். சரி டீ அடிப்போம்னு அந்த கடைக்கு போகிறாரு. மாஸ்டர் ஒரு டீன்னு சொல்ல கடைக்காரர், சார் நீங்கள் தான் இன்னைக்கு என்னோட மொதல் கஸ்டமர், இன்னைக்கு நல்லா வியாபாரம் போனால் நாளைக்கு உங்களுக்கு டீ ஃப்ரீ சார் அப்படின்னு சொல்கிறாரு. கோபால்சாமி பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் டீயை வாங்கி குடிக்க ஆரம்பிக்காரு. அடுத்து அந்த டீ மாஸ்டர், சார் நீங்கள் ஜாகிங் போகிறீங்கன்னு தெரியும், நம்ம கடையில் பஜ்ஜி நல்லா இருக்கும், சுத்தமான நிலை பண்ணுறேன், ஒரு பஜ்ஜி மட்டும் சாப்பிட்டு பார்க்கீங்களா, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களான்னு கேட்க கோபாலும் சரி தாங்க மாஸ்டர்னு சொல்கிறாரு. ஒரு பழைய நியூஸ் பேப்பர் கட் பீஸில் சூடாக பஜ்ஜியை வச்சு கோபால் கிட்ட கொண்டு போகிறாரு டீ கடைக்காரர். அப்போது ரோடில் ஒரு சத்தம் கேட்குது. ஏதோ ஆக்சிடென்ட் போலன்ட்டு பாதி குடிச்ச டீயை கீழே வச்சுட்டு அந்த திசையை நோக்கி ஓடுறாரு கோபால்சாமி. பின்னாடியே டீ மாஸ்டரும் அவர் பின் தொடர்ந்து ஓடுறாரு. ரோட்டில் ஃபுல்லாக வெளில போக தூரத்துலேருந்து பார்க்காரு. ஒருத்தர் அடிபட்டு கீழே இறந்து கிடக்காரு. டீ மாஸ்டர் அந்த நபர் கிட்ட போயிட்டு பார்க்க அது வேற யாரும் இல்லை, இப்போ மாஸ்டர் கடையில் டீ குடித்த அதே கோபால்சாமி தான். மாஸ்டருக்கு குப்புன்னு வேர்த்துடுச்சு. அந்த வெள்ளை புகைக்குள்ளே வேகமாக ஓடி வேர்த்து விறுவிறுத்து திருப்பி கடைக்கு வராரு. மாஸ்டருக்கு ஒரு வித குழப்பம், என்னடா இது, இப்போ நம்ம கடையில் டீ குடிச்சிட்டு இருந்த ஆள் அங்கே எப்படி செத்து கிடந்தான், அவன் தான் சத்தம் கடிச்சுன்னு ஓடி போனான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்போ மெல்லாமல் காற்று அடிக்குது. அப்போது அந்த கோபால்சாமிக்காக எடுத்து வச்ச பஜ்ஜி பேப்பர் பறக்குது. அந்த பஜ்ஜி பேப்பரில் கோபால்சாமியோட கண்ணீரஞ்சலி செய்தி. இதை பார்த்தோன்னே மிரண்டு போகிறாரு. ஏன்னா இப்போ தான் புதுசாக ஆரம்பித்த கடை, அதை கெடுக்க வேண்டாம்ட்டு மாஸ்டர் இது யார்ட்டையும் வெளியே சொல்லவே இல்லை. ஆனால் அப்போ இருந்து எப்போ போல் அந்த டீ கடை நல்லா வியாபாரமாகுதோ, அடுத்த நாள் ஏதோ ஒரு உருவம் கோபால்சாமி மாதிரியே அந்த கடையை பார்க்குற மாதிரி அந்த டீ மாஸ்டருக்கு ஒரு ஃபீலிங். ஒருவேளை அந்த ஆவிக்கு ஆவி பறக்க ஒரு டீயை ஃப்ரீயாக கொடுத்தா அந்த ஆவி போயிடும்னு நினைக்கிறேன். இது ஒரு உண்மையான ஸ்டோரி. 3 நாளாக சரியாக தூங்கலை. ஆஃபீஸில் வேற பயங்கர ப்ரெஷர். சேல்ஸ் டார்கெட்டை முடி முடின்னு காதுக்குள்ளே கத்திக்கிட்டே இருந்தாங்க. சரி இன்னைக்காவது தூங்குவோம்னு டேப்லெட்டை போட்டு என் பீச்சில் தூங்க ஆரம்பித்தேன். நல்லா தூங்கிட்டு இருந்தேன். விடிய காலையில் 3:30 மணி போல் இருக்கும். யாரோ என்னை போட்டு அமுக்குன மாதிரி இருந்துச்சு. கை காலெல்லாம் அசைக்க முடியலை, ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. ஒரு சின்ன அசைவுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். உடம்பு அவ்வளோ ஹெவியாக இருந்துச்சு. இது ஸ்லீப்பிங் பேரலைசிஸ்னு நல்லாவே எனக்கு தெரியும். ஆனால் ஸ்லீப்பிங் பேரலைசிஸ்னால் குழந்தை சிரிக்கிற சத்தம் இல்லாமல் கேட்கும். ஆனால் எனக்கு கேட்டுச்சே. நானும் பயத்தில் பயங்கரமாக கத்துறேன். ஆனால் நான் கத்துற சவுண்ட் என் காதுக்கே கேட்கல. வெறும் வாய் மட்டும்தான் அசையுது, சத்தம் வரல. என் கைகளை நான் படுத்த மாதிரியே மேலே கீழே ஆட்டிக்கிட்டு இருக்கேன். அப்போது என் கை ஏதோ ஒரு பொருளை பிடிச்ச ஃபீலிங். கண்ணை முழிச்சும் முழிக்காமல் பயந்துக்கிட்டே பார்த்தேன். அது ஒரு குழந்தையோட கால் என் கைகளுக்கு நடுவில் இருந்துச்சு.
எனக்கு குப்புன்னு வெறுத்துருச்சு. காரணம், நான் இருக்கிறது சிங்கிள் பிஜி ரூம். 3 மாதமாக நான் இங்கே தனியாக தான் இருக்கேன். பிறகு எப்படி இங்கே குழந்தை? வாய்ப்பே இல்லை. சரி, மெல்லமாக அந்த உருவம் யாருன்னு மேலே பார்க்க ட்ரை பண்ணேன். ஆனால் நான் பார்க்கும்போது அந்த உருவம் மறைஞ்சிருச்சு. எனக்கு அடுத்து என்ன ஆச்சுன்னு தெரியல. காலையில் தான் எழுந்தேன். நைட்டு நடந்த எல்லாமே எனக்கு கனவு மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை நான் பார்த்தது எல்லாமே கனவா, இல்லை உண்மையாகவே இந்த ரூமில் குழந்தை ஆன்மா இருக்கா? குச்சி சக்கை ஒன்னா. இது ஒரு ஜப்பானிய பேய். இந்த பேயோட கதை உண்மையாகவே ரொம்ப வித்தியாசமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. அதனால தான் நம்ம இந்த உலகத்தில் உள்ள எல்லா பேயை பற்றியும் ஒரு பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுறோம் இல்லையா? அந்த பிளேலிஸ்ட்டில் இந்த பேயும் ஆட் பண்ணுறேன். இந்த பேயை நீங்கள் எப்படி எதிர்கொள்வீங்கன்னு நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவர் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குச்சி சக்கை ஒன்னா ஒரு பெண் பேய். கைகள் ரொம்ப நீளமாக, கருகரு கூந்தலோட, நல்ல உயரம்னு ரொம்ப அழகான பேய். ஆனால் அதோட முகத்தை பாதியாக அது துணியை வச்சு மறைச்சிருக்கும். காரணம், இந்த பேயோட முகம் வாயிலிருந்து கண் வரைக்கும் கிழிக்கப்பட்டிருக்கும். பார்க்கவே கொடூரமாக இருக்கும். அதனால தான் துணியை வச்சு மறைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கையில் ஒரு பெரிய சிசரியும் வச்சிருக்கும். இந்த குச்சி சக்கி ஒன்னா பேய் ஒரு நபர்கிட்ட போயிட்டு நான் அழகா இருக்கேனான்னு கேட்கும். அதுக்கு அந்த நபர் இல்லை நீ அழகா இல்லைன்னு சொன்னால் கையில் உள்ள கத்திரிக்கோலை வச்சு அந்த நபரை 2 துண்டாக வெட்டிரும். ஒருவேளை அந்த நபர் இந்த பேய்கிட்ட இருந்து சாகாம தப்பிக்க அழகா இருக்கன்னு பொய் சொன்னா அந்த பேய் தன்னோட மாஸ்கை கழட்டி கிழிஞ்சு தொங்குற வாயோட அந்த நபர்கிட்ட இப்போ சொல்லு நான் அழகா இருக்கனான்னு கேட்கும். அதுக்கு அந்த நபர் அழகா இல்லைன்னு சொன்னா கொன்னுரும். ஏன்னா அந்த முகத்தை பார்த்த உடனே எவனா இருந்தாலும் அழகா இல்லைன்னு தான் சொல்லுவான். காரணம் அவ்வளோ கொடூரமாக இருக்கும், பயத்தில் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை மனசை திடப்படுத்தி அப்பையும் அந்த கொடூரமான பேயை அழகா இருக்கேன்னு சொன்னா அந்த பேய் தன்னோட கத்திரிக்கோலை எடுத்து நான் அழகா இருக்கேன்ல நீ அழகாதுன்னு சொல்லிட்டு அந்த நபருக்கும் வாயிலிருந்து காது வர கிழிச்சு தொங்க விட்டு போயிடும். இப்போ அந்த நபரோட முகமும் அந்த பேயோட முகமும் ஒரே மாதிரி இருக்கும். காரணம் ரெண்டு பேரோட முகமும் வாயிலிருந்து காது வர கிழிக்கப்பட்டிருக்கும். சரி, அப்போது இந்த பேய்கிட்ட இருந்து தப்பிக்க வழியே இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் தப்பிக்க ஒரு வழி இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பேயை பற்றிய முழு விவரம், இந்த பேய்க்கே எப்படி ஆணுச்சுங்கிறத சொல்கிறேன். அடுத்து நீங்கள் எப்படி தப்பிக்கிற வழியை பற்றி வீடியோ எண்டில் பாருங்கள். ஓகே, அண்ட் நீங்கள் நம்ம சேனலோட புது வியூவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் போகிற அமானுஷ பேய் வீடியோஸில் உங்கள் ஃபீல்டில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, நம்ம மேட்ருக்கு வருவோம். இந்த குச்சி சக்கி ஒன்றா சாகிறதுக்கு முன்னே நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மனுஷியாக தான் இருந்தா. அவள் ஒரு சாமுராயை கல்யாணம் பண்ணியிருந்தா. சாமுராயினா நம்ம ஊரில் போர் வீரர்கள் மாதிரி. அந்த சாமுராய் எப்போ பார்த்தாலும் போர் சண்டைன்னு போய்கிட்டே இருப்பான். அதனால இந்த குச்சி சக்கி ஒன்றா வேற ஆண்கள் கூட திருமணம் கடந்த உறவுல இருந்தா. இதை தெரிஞ்ச சாமுராய் ரொம்ப கோவப்பட்டான். கோவப்பட்டு அந்த ஆத்திரத்தில் நீ அழகா இருக்கன்னு தானே இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு இப்போ பாரு என்ன பண்றேன்னு தன்னோட சாமுராய் கத்தியை எடுத்து குச்சிசக்கி ஒன்னாவோட வாயை காது வர கிழிச்சு தொங்க விட்டு போயிட்டாரு. குச்சிசக்கி ஒன்னாவும் துடி துடிச்சு இறந்து போய் பேயா மாறிட்டா. அவளுக்கு ஆண்கள்னா பிடிக்காது. அதனாலதான் இப்படி அழகா இருக்கனா அழகா இருக்கனான்னு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்டுக்கிட்டே இருப்பா. அவர்கிட்ட இருந்து தப்பிக்க ஜப்பானிய மக்கள் சொல்ற ஒரு வழி என்னன்னா, அந்த குச்சி சக்கி ஒன்றா அழகாக இருக்கனான்னு உங்ககிட்ட கேட்டால், பரவாயில்ல ஏதோ இருக்க, ஆவரேஜாக இருக்க, அழகுன்னு சொல்ல முடியாது, அழகு இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னு நம்ம ரெண்டுக்கும் மத்தியில் உள்ள ஆன்சரை சொல்லிட்டு அந்த பேயை குழப்பி விட்டா நாம் அந்த பேய்கிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னு அவங்க நம்புகிறாங்க. உங்கள் முன்னாடி இந்த பேய் வந்தால் பலார்னு யூடியூப் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இன்ஸ்டாவில் உள்ள பேய் ஸ்டோரி பாட்காஸ்ட்டுங்கிற நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் அந்த பேய்கிட்ட எனக்கு நீங்கள் என்ன ஆன்சர் சொன்னால் எனக்கு கவலை இல்லை. Thanks for வாட்சிங் by Pei story podcast and Tamil thriller.